பெல்கிரேடு-ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செர்பியா பிரதமர் ராஜினாமா. ஐரோப்பிய நாடான செர்பியாவில் கடந்த ஆண்டு நோவிசாட் ரயில் நிலைய மேற்கூரை விழுந்து பதினைந்து பேர் பலியாகினர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கு பொறுப்பேற்று அரசாங்கம் பதவி விலக வேண்டும் என மக்கள் போராட்டத்தில் குவித்தனர். இந்த நிலையில் பிரதமர் மிலோஸ் வுசிக் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். அதிபர் அலெக்சாண்டர் உசெவிக் ஒப்புதல் அளித்த பின்னர் அவரது ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்படும். கடந்த இரண்டு மாதங்களாக அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடந்து வரும் நிலையில் பிரதமரின் ராஜினாமா போராட்டக்காரர்களுக்கு சற்று ஆறுதல் அளித்துள்ளது.